ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம எங்கே போக போகிறோம்னா பெரிய வெப்பத்தூர் துலுக்காத்தம்மன் கோவில் குரிமேடை தாங்க போக போகிறோம். இது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா பொன்னேரியிலேருந்து நம்ம வரணும். பொன்னேரியிலேருந்து கோலூர் வரைக்கும் வரணும். கோலூர்லேருந்து உங்கள் ரோ ரெண்டு ரோடு பிரியும். இந்த ரோட்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு வந்து நம்ம எடுத்து அப்படியே உள்ளே போக போகிறோம். இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் கிட்ட வரும். ரோடுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே உப்பு நெல் வாயில் போயிட்டும் போகலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் கிலோமீட்டர்ஸ் வரும். ஸோ நம்ம வந்து இப்போ இந்த பக்கம் போக போகிறோம். அதுக்கப்புறம் கோவில் பார்த்துட்டு அந்த பக்கமும் எப்படி வரப்போகிறோம் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். போகிற வழியில் வந்து ஒரு சூப்பரான கோவில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா I think Ayyanar கோவில்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு, வாங்க உள்ள போயிட்டு பார்க்கலாம். இது ஐயனார் கோயில் தான். இங்கே பாருங்கள், நந்தி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். காட்டு வீரராம இது பேர். இது ஒரு பேர் வந்து காட்டு வீரன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்காரு. எவ்வளோ வீதி போடுறான் இது இது வருத்தம் வருத்தமாக பாரு வருமா. பார்ப்போம், வாங்க கோயிலுக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் திருவள்ளூர் மாவட்டம் பெரிய வேப்பத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் திருக்கோயிலின் வரலாறும் பவனமும் மற்றும் அதிசயமான ஒரு நிகழ்வும் விவரிக்கப்படுகிறது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கோயில் உரிமையாளருக்கு கண் பார்வை குறைவாக இருந்ததாக கூறப்படுகிறது.
அவர் துலுக்காத்தம்மனிடம் தீவிரமாக வேண்டிய போது அம்மனின் அருளால் அவருக்கு மீண்டும் பார்வை வந்தது. இதன் பின் அவர் கோயிலை மிகவும் பக்தியுடன் கட்டி விழிப்புடன் பராமரித்து வருகிறார். திருமண தாமதங்கள், குடும்ப பிரச்சனைகள், வியாபார தடைகள், உடல் நல குறைபாடுகள் அல்லது குழந்தை பெறுவதில் உள்ள தடை போன்ற சவால்களுக்கு தீர்வை நாடுகிறீர்களா? அப்படியெனில் இந்த வீடியோவை தவறாமல் இப்போது பாருங்கள். இந்த கோயில் பக்தர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்க்கவும் அமைதியையும் தரவும் பிரபலமான தெய்வமான ஸ்ரீ துலுக்காத்தம்மன் ஐ வழிபட்ட இடமாகத் தொடங்கியது. கடந்த முப்பது ஆண்டுகளாக இந்த கோயில் பக்தர்களுக்கு குடும்ப ஒற்றுமை, வளம் மற்றும் உடல் நலத்திற்கு ஆசீர்வாதங்களை வழங்கும் ஆன்மீக தஞ்சமாக விளங்கியுள்ளது. பக்தர்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த கோயிலுக்கு வாரியாக வருகின்றனர். கோயிலில் விநாயகர், முருகன் மற்றும் சிவன் என பல்வேறு விக்கிரகங்கள் உள்ளன. மேலும் ராகு கேது என்ற சிறப்பு விக்கிரகம் உள்ளது. இது தன்னிகரின் தோஷங்களை அகற்ற உதவுகிறது. இந்தியாவில் உள்ள புனித நதிகளிலிருந்து நீரின் ஊற்றுக்கள் இந்த கோயிலில் புனிதமாக பயன்படுத்தப்படுகின்றன. கோவிலில் இருக்கும் இன்னொரு சிறப்பு தாலி கற்ற மரம். திருமண தடை, குடும்ப சிக்கல், குழந்தை இல்லாமை இப்படி இருந்தால் இந்த மரத்தில் தாலி கட்டி வேண்டினால் அம்மன் அருளால் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும் என்று நம்பிக்கை உண்டு. அதனால்தான் பெண்கள் பெரிதும் வந்து இங்கே தாலி கட்டுவதை பார்க்கலாம். இந்த கோவிலில் இன்னொரு அதிசயம், ஒன்பது கிணறுகள். ஒவ்வொரு கிணறும் ஒவ்வொரு புனித நதியோட தொடர்பு வைத்திருக்கும். கங்கை, யமுனை, காவிரி, கோதாவரி, நர்மதா, கிருஷ்ணா இப்படி ஒன்பது தேவநதிகளின் சக்தி இங்கே இருக்கிறது என்று மக்கள் நம்புகிறார்கள். இந்த தண்ணீரை எடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்யறாங்க. சிலர் வீட்டுக்கு கொண்டு போய் காப்பு வைப்பாங்க.
இது வந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நதி. இது வந்து கங்கை, இது வந்து யமுனை, யமுனை ஆற்று ஆற்றோடைய தண்ணி இது யமுனை நதி. இது பாருங்களேன், அந்தந்த அந்தந்த நதிகள்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து இதுல வந்து வச்சிருக்காங்க. கங்கை, யமுனை, கோதாவரி. பாருங்க, எல்லாத்துலயுமே தண்ணி. இப்போ மூணு நம்ம பார்த்துருக்கோம், இது வந்து நாலாவது. ஃபுல்லாக தண்ணி இருக்கு, எல்லாத்துலேயுமே தண்ணி இருக்கு.
அடடா, என் மூஞ்சி தெரியுதுங்க அப்படியே தெரியுதா? ஓகே, நீ இப்படி வந்துருக்கு. ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு பத்தாச்சு. இது வந்து அஞ்சாவது நதிங்க. இது ஒரு நதி. இங்கே வர இதுலேயும் தண்ணி இருக்கு. எஸ், எல்லாத்தையுமே ஒன்று. இது ஒரு நதி. இது என்னது? இது இது ஒரு நதிங்க. இது என்னன்னே தெரில. ஜஸ்ட் இது ஏதோ ஒரு நல்ல பழம், பழமா காயான்னு தெரில. பட் வந்து இது நல்லா இருக்குது, என்னன்னு தெரியலையே. ஆனால் சரி ஓகே, நம்ம ரிசர்ச் பண்ணி பார்ப்போம் இது என்ன மரம் அப்படின்றத. பூரி மரம்டா இது, பூரி மரம். காய் வந்து முனீஸ்வரன் தாத்தா வந்து இதில் இருப்பார். ஸோ இது வந்து பூரி மரம்னு நினைக்கிறேன். ரெண்டு நாலு ஆறு ஏழு இன்னும் மூணு நதி நீர்கள் இருக்குங்க. இது ஒரு நதி. இது இன்னொன்று. ஸ்டோன் வந்து கிருஷ்ணா நதி. இதுதான் கிருஷ்ணா.
துர்க்கை அம்மன் கோவில். இந்த கோவிலின் முக்கிய கவர்ச்சி உயரமாக எழுந்து நிற்கும் கோபுரம். கோபுரத்தின் மேல் பக்கங்களில் சிற்பிகள் செதுக்கியிருக்கும் சிற்பங்கள் கண்களை கவரும் வகையில் உள்ளன. ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு சிற்பமும் அற்புதமான கைவினை பண்பாட்டை வெளிப்படுத்துகின்றன.
போதும். ஆனால் வீடியோ
இங்கு பிரதான தெய்வமாக துர்க்கை அம்மன் அருள்பாலிக்கிறார். அன்னை துர்க்கை சக்தியின் வடிவம். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை இங்கே தெரிவித்து மனநிறைவோடும் ஆற்றலோடும் வீடு திரும்புகின்றனர். ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிழாக்களில் கோவிலின் கோபுரமும் வெளிச்ச அலங்காரமும் பக்தர்களை பெரிதும் ஈர்க்கின்றன. அழகிய கோபுரமும் சுத்தமான பரப்பும் மனதை கவரும் சிற்பங்களும் இணைந்து இந்த கோவில் பக்தியையும் பாரம்பரியத்தையும் ஒன்றாகச் சேர்த்து காட்டுகிறது.
நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பெரிய வெப்பத்தூர் கிராமத்தில் துலுக்காத்தம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவிலை தான் இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்த்துருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து இங்கே குறி கேட்க வருவாங்க. அது என்னன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இங்கே வந்து மூணு நாள் வந்து குறி கேட்க வருவாங்க. நீங்கள் வந்து முன்னாடி நாளாக வந்து ஃபோன் நம்பர் கொடுத்து அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இங்கே வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு வந்து அமாவாசைக்கு முன்னாடி நாள் வந்து இங்கே வந்து கோவிலில் நைட் தங்கிட்டு அதுக்கப்புறம் சாமியை வழிபடுவாங்க. அந்த ஒரு கல்ச்சரும் இருக்குது. நிறைய மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு அவங்களுடைய வேண்டுதல்லாம் நிறைவேற்றிட்டு தான் போவாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வைப் தான் இங்கே. நிறைய பேர் வந்து இங்கே வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு டிவைன் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் டைம் கிடைச்சா இந்த கோயில் வந்து பாருங்கள், சூப்பரான ஒரு கோவில்.